நம்மை அச்சமூட்டி எச்சரிக்கின்றார் உலகம் மெச்சுகின்ற வேந்தல் நபி. நம்மை அச்சமூட்டி எச்சரிக்கின்றார் உலகம் மெச்சுகின்ற வேந்தர் நபி. அச்சத்துடன் இறையை தொழாதவன் நிச்சயம் நரகில் தள்ளப்படுவான். இறை அச்சத்துடன் இறையை தொழாதவன் நிச்சயம் நரகில் தள்ளப்படுவான். எனவே ஐவேளையும் இறையை தொழுவோம், அவன் அருளால் சுவனம் பெற்றுக்கொள்வோம். தினம் ஐவேளையும் இறையை தொழுவோம், அவன் அருளால் சுவனம் பெற்றுக்கொள்வோம் என்று நம்மை அச்சமூட்டி எச்சரிக்கின்றார் உலகம் மெச்சுகின்ற ஏந்தல் நபி. நம்மை அச்சமூட்டி எச்சரிக்கின்றார் உலகம் மெச்சுகின்ற வேந்தர் நபி.